Hi friends, வணக்கம் and welcome to Vijay D tech channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு சூப்பரான வீடியோ அப்படின்னே வந்து சொல்லலாம். தமிழக வெற்றி கழகத்தோடைய உறுப்பினராக வந்து சேர்ந்து எப்படி வந்து உறுப்பினர் கார்டை டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அது சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா நேற்றே வந்து ஒரு டீட்டெயிலான வீடியோ வந்து போட்டிருந்தோம். அந்த வீடியோட தொடர்ச்சி அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த வீடியோ பொறுத்த அளவுக்கு புதிய Whatsapp number வந்து தமிழக வெற்றி கழகம் பாட் மூலியமாக வந்து அனௌன்ஸ்மெண்ட்டாக இன்றைக்கி முதல் வந்து பண்ணியிருக்காங்க. இன்னிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த Whatsapp நம்பரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உறுப்பினர் கார்டை வந்து டவுன்லோட் பண்ண முடியும். இந்த Whatsapp நம்பரை பயன்படுத்தி எப்படி வந்து உங்களுடைய உறுப்பினர் கார்டை வந்து உறுப்பினராக வந்து சேர்ந்து உறுப்பினர் கார்டை வந்து டவுன்லோட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலான இன்ஃபர்மேஷனை வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் வந்து செக் பண்ணியிருப்பீங்க. வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பரை என்டர் பண்ணிட்டு OTP வராத வந்து விட்டுருப்பீங்க. ஒரு சிலவங்க வந்து பார்த்தீங்கன்னா பழைய Whatsapp நம்பரில் ட்ரை பண்ணி வந்திருப்பீங்க. இன்ன வரைக்கும் tvk அப்படின்னு சொல்லிட்டு வந்து டைப் பண்ணிட்டு நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் வந்து உறுப்பினராக வந்து சேர முடியல, கார்டு வந்து டவுன்லோட் பண்ண முடியாத வந்து இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடியறதுக்குள்ளே நீங்கள் தமிழக வெற்றி கழகத்தில் வந்து உறுப்பினராக வந்து சேர்ந்து கார்டை ஈஸியாக வந்து டவுன்லோட் பண்ணி முடிச்சிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேரண்டியாக வந்து தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எந்த வெப்சைட்டில் போய் விசிட் பண்ணணும், எங்கே போய் Whatsapp நம்பரை வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ஆர்டிகல் மூலியமாக வந்து பார்ப்போம். இப்போ இந்த வீடியோ வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீங்கள் Whatsapp number என்ன வெப்சைட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து தெரியணும். நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ரௌசர் அப்படின்னா Chrome browser வந்து ஓப்பன் பண்ணிங்க. மொபைலாக இருந்தாலும் சரி, பிசியாக இருந்தாலும் சரி, நம்ம சொல்கிற ஸ்டெப்பை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிங்க. சர்ச் பாரில் போயிட்டு TN space info space 360 அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிட்டு சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 செகண்ட் வந்து லோட் ஆகிட்டு www.tninfo360.com அப்படின்ற அஃபிஷியல் வெப்சைட் நம்மளோட வெப்சைட் வந்து வரும். அந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணி வந்து ஓப்பன் பண்ணிங்க. இதை ஓப்பன் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம் பேஜ் வந்து இப்படி தான் வந்து ஷோ ஆகும். உங்களுக்கு இதே போல் வந்து சர்ச் பண்ணி வந்து ஓப்பன் பண்ண முடியலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த வெப்சைட்டோட டேரக்ட் லிங்க் வந்து கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி கூட இந்த பேஜுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்து வந்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம tvk family மூலிமா எப்படி வந்து கார்டு அப்ளை பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி 4 ஆர்டிகல் வந்து போட்டிருக்கோம். இப்போ ரீசனாக வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா TVK membership drive TVK family WhatsApp number change பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டிகல் வந்து போட்டிருப்போம். நீங்கள் வந்து இதில் செகண்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். அந்த ஆர்டிகலை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா Whatsapp நம்பர் பழைய Whatsapp நம்பர் நிறைய பேருக்கு வந்து தெரியும். அந்த Whatsappல தான் tvk அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இன்ன வரைக்கும் உறுப்பினர் கார்டுக்காக வந்து வெயிட் பண்ண வரீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Whatsapp number வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி முதல் வந்து பார்த்தீங்கன்னா புதிய Whatsapp number வந்து பயன்பாட்டுக்கு வந்துடுச்சு. பழைய நம்பர் பொறுத்த அளவுக்கு 9444005555 அப்படின்னு சொல்லிட்டு வந்து Whatsapp number வந்து இருக்கும். இதுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பரை வைத்து பயன்படுத்தி நிறைய பேர் உறுப்பினர் கார்டை வந்து பெற்றிருக்காங்க. இன்றைக்கி முதல் வந்து பார்த்தீங்கன்னா 9025537041 அப்படின்ற இந்த ஆர்டிகலில் இருக்கிற இந்த நம்பரை வந்து நீங்கள் சேவ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பாட் மூலயமா வந்து அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து 10 நிமிஷத்தில் உறுப்பினர் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த tvk family மூலயமா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம்.
தமிழக வெற்றி கழகத்தோடைய உறுப்பினர் கார்டாக வந்து உறுப்பினராக வந்து சேர்ந்து உறுப்பினர் கார்டை வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இந்த ஆர்டிகல்லே டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வந்து இந்த நம்பரை வந்து வாட்ஸ்அப்பில் வந்து சேவ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து TVK அப்படின்னு சொல்லி வந்து டைப் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா welcome to தமிழக வெற்றி கழகம் மெம்பர்ஷிப் டிரைவ் அப்படின்னு வந்து வரும். இதில் ஃபஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் செலக்ட் your language அப்படின்னு வந்து இருக்கும். உங்களை அன்புடன் வரவேற்கிறோம், தயவு செய்து உங்களை மொழியை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷா தமிழான்னு சொல்லிட்டு வந்து தேர்ந்தெடுக்கும். நீங்கள் தமிழ்னு வந்து ரிப்ளை வந்து கொடுத்தீங்கன்னா, அதாவது பட்டன் வந்து தமிழ் பட்டன் வந்து இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண் தேவை அப்படின்ற மாதிரி வந்து அடுத்த மெசேஜாக வந்து வரும். இதை ப்ராக்டிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் வந்து சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணி கூட நீங்கள் வந்து வாட்ச் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப்பில் எப்படி வந்து நம்ம கார்டை வந்து அப்ளை பண்ணி எடுக்க முடியும் அப்படின்றது வந்து தெளிவாக வந்து இருக்கும். அதுக்கப்புறம் மொழியை வந்து சேர்ந்து செஞ்சுட்டு உங்களுடைய வாக்காளர் அட்டையை வந்து கொடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூத் நம்பர் என்ன, உங்களுடைய பெயர், சட்டசபை என்ன, மாவட்டம் என்ன, மாநிலம் என்ன, அதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கா, விவரங்கள் சரிதானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருப்பாங்க. ஆம் சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். தவறுனா தவறுன்னு வந்து கொடுக்கலாம். ஆம் சரின்னு கொடுத்து உறுதி செய்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ வந்து வாட்ஸ்அப்பில் வந்து அனுப்புற சொல்ல மாதிரி வந்து இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செல்ஃபி எடுத்தோ வந்து அனுப்பலாம். அப்படின்னா உங்கள் கேலரியில் ஏற்கனவே வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வச்சிருந்தீங்கன்னா கேலரி ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து ஃபோட்டோ கூட சென்ட் பண்ணுற மற்றவங்களுக்கு ஃபோட்டோ எப்படி வந்து சென்ட் பண்ணுறீங்களோ அதே போல் வந்து இந்த பாட்டுக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பாட்டுக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இமேஜ் ஃபார்மெட்டில் உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு QR code generate ஆகிட்டு உறுப்பினர்களாக வந்து சேர்க்கப்பட்டு உங்களுக்கு வந்து எல்லாம் வந்து நீங்கள் கொடுத்துக்கிற ஆவணங்கள் எல்லாமே கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இமேஜ் ஃபார்மெட்டில் உறுப்பினர் கார்டு வந்து உங்களுக்கு வந்து அந்த பாட்டிலே வந்து ஈஸியாக வந்து சென்ட் பண்ணுவாங்க. இந்த மொபைல் நம்பர் மட்டும் தான். இது வந்து ப்ராக்டிக்கலாக எப்படி வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் தெளிவாக வந்து சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் வெப்சைட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஒரு சிலவங்க வந்து வெப்சைட் வந்து ஸ்லோவாக வந்து ஒர்க் ஆகுது. உங்களுக்கு பாட் ஒர்க் ஆகலாம், நீங்கள் வெப்சைட்டை வந்து விசிட் பண்ணுங்கள். இல்லைனா வந்து இதில் வாட்ஸ்அப்பில் எப்படி வந்து எந்த ஃபார்மெட்லாம் வந்து சொல்லியிருக்கணும் அதை ஃபுல்லாக வந்து கரெக்டாக வந்து டைப் பண்ணி நீங்கள் வந்து ஈஸியாக வந்து எடுத்துக்கலாம். மேலும் வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் இந்த போஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டே கமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸை வந்து மென்ஷன் பண்ணுங்கள். நாங்கள் உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணுவோம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்லேயே நீங்கள் ஹோம் பேஜோட வந்து கிட்ட பண்ணிங்கன்னா லாஸ்ட்டாக வந்து லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு அப்டேட் வந்து இன்றைக்கி வந்து போட்டுருவோம். இன்றைக்கி வந்து ஒரு ஆர்டிகல், அந்த ஆர்டிகலை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதே போல் வந்து இன்றைக்கி என்ன வாட்ஸ்அப் நம்பர் வந்து பாட்டா வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி இதில் வந்து டீட்டெயிலான இன்ஃபர்மேஷனாக வந்து கொடுத்துருப்போம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே வந்து கொடுத்த மாதிரி வெப்சைட் லிங்க் வந்து இதில் வந்து டீட்டெயிலாக வந்து கொடுத்துருப்போம். அந்த வெப்சைட் லிங்கை நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். அதை எப்படி வந்து செக் பண்ணணும் அப்படின்றதையும் நான் வந்து இப்போ டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். இது மட்டும் இல்லாமல் டெலகிராம்லேயும் வந்து ஒரு பாட் வந்து இருக்குது. அதன் மூலியமாக கூட நீங்கள் வந்து அப்ளை பண்ணி உங்களுடைய கார்டு வந்து டவுன்லோட் பண்ணலாம். இதில் வந்து TVK family card apply and download அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் வந்து கொடுத்துருப்பேன். அதுக்கு மேலே வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இதே போல் வந்து பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இது நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். நேற்று வீடியோவில் கூட நான் மென்ஷன் பண்ணேன். இதில் வந்து அந்த கீழே இருக்கிற பட்டனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து கேட்கும். உங்களுடைய 10 டிஜிட் மொபைல் நம்பர் வந்து கொடுத்துட்டு சென்ட் OTP அப்படின்னு வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு OTP வந்து சென்ட் ஆகும் நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேட்டா, உங்களுடைய ஃபோட்டோ எல்லாமே வந்து அப்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் கார்டை வந்து ஈஸியாக வந்து டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதன் மூலயமா நீங்கள் ஈஸியாக வந்து உங்களுடைய உறுப்பினர் கார்டை வந்து தமிழக வெற்றி கழகத்து மூலயமா உறுப்பினராக வந்து சேர்ந்து உறுப்பினர் கார்டை ஈஸியாக வந்து டவுன்லோட் பண்ண முடியும் அப்படின்றத நம்ம தரப்புலேருந்து டீட்டெயிலாக வந்து தெரிவிச்சிடும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் பட்டன் கீழே TVK family அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்போம். அதில் 2 ஆர்டிகல் வந்து கொடுத்துருப்போம், TVK family போஸ்ட்டுன்னு. அதே போல் TVK உறுப்பினர் கார்டு அப்படின்ற மாதிரி வாட்ஸ்அப் நம்பர் புதுசாக வந்து சேஞ்ச் பண்ணதுக்கான ஆர்டிக்கலை வந்து கொடுத்துருவோம். நியூ லேட்டஸ்ட் போஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிக்கலை வந்து இருக்கும். அந்த ஆர்டிக்கல் எல்லாமே வந்து இந்த வெப்சைட்டில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஆர்டிக்கலில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கார்டு வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து உங்களுக்கு தெளிவாக வந்து புரியும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் எப்படி வந்து நம்பர் சேவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்றத இப்போ டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம வாட்ஸ்அப் பேஜில் தான் வந்து இருக்கோம். இதே போல் இந்த நம்பரை வந்து சேவ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பேஜில் tvk அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டைப் பண்ணுறது போல் வந்து டைப் பண்ணிட்டு மெசேஜ் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய நேமு welcome to தமிழக வெற்றி கழகம் மெம்பர்ஷிப் டிரைவ் 2024 அப்படின்னு வந்து இருக்கும். இதில் வந்து தமிழக வெற்றி கழகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது, ப்ளீஸ் செலக்ட் your language, தயவு செய்து உங்களது மொழியை தேர்ந்தெடுக்கும் அப்படின்னு வந்து இருக்கும். இதில் இங்கிலீஷாக தமிழான்னு சொல்லிட்டு நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழ்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ண உடனே உங்களுக்கு உங்களுடைய பெயரை வந்து சொல்லிவிட்டு நீங்கள் மொழி, அதாவது வந்து உங்கள் மொழியை உறுதிப்படுத்தியதுக்கு நன்றி, நான் தமிழ்னு வந்து கொடுத்துருக்கேன், அதனால் உங்களது மொழியை உறுதிப்படுத்தியதுக்கு நன்றி, தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினராக சேர உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாக்காளர் அடையாள அட்டை தேவை அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 18 வயது பூர்த்தி அடைவங்க மட்டும்தான் ஓட்டர் ஐடி நம்பர் வந்து இருக்கும். அந்த ஓட்டர் ஐடி நம்பர் எந்த ஃபார்மெட்டில் வந்து டைப் பண்ணணும் அப்படின்றதையும் வடிவம் போல் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. உங்களுடைய ஓட்டர் ஐடியில் 10 டிஜிட், அதாவது வந்து ஆல்ஃபபெட்டிக் நம்பரும் ABCD நம்பரும் அது அடுத்த நம்பர் மூலியமாகவும் 10 டிஜிட் நம்பர் இருக்கும். அதை கரெக்டாக கேப்ஷன் நம்பர்லேயும் வந்து கரெக்டாக வந்து டைப் பண்ணிட்டு சென்ட் பண்ணிங்கன்னா அடுத்த ரிப்ளை வந்து உங்களுக்கு வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழக உறுப்பினர் அடையை பெற்ற உங்களை விவரங்கள் உறுதிப்படுத்தவும் அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. உறுதிப்படுத்தவும்னா உங்களுடைய ஓட்டர் ஐடி எந்த பூத்தில் வந்து இருக்குது, என்ன பெயர், என்ன சட்டப்பேரவை, என்ன வந்து மாவட்டம், என்ன மாநிலம் அப்படின்னு வந்து இருக்கும். இது ஃபுல்லாக வந்து கரெக்ட் தானா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆம் சரினா ஆம் சரி அப்படின்னு வந்து கொடுங்க. இல்லைனா இல்லை புகார் அளிக்கவும் அப்படின்ற ஆப்ஷன் வந்து நீங்கள் கொடுக்கலாம். மேக்ஸிமம் வந்து கரெக்டாக வந்து வரும். நீங்கள் ஓட்டர் ஐடி நம்பர் கரெக்டாக வந்து உங்களுடைய 10 டிஜிட் ஓட்டர் ஐடி நம்பர் கொடுத்தீங்கன்னாவே ஆம் சரின்னு வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்தது கொடுத்தவொடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாக்காளர் எண்ணை உறுதி செய்ததற்கு நன்றி அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணணும். உங்களுடைய டிஜிட்டல் ஃபோட்டோ உறுப்பினர் அட்டை அச்சிட உங்களது செல்ஃபி அல்லது கேலரியிலிருந்து படத்தை அனுப்பவும். உங்களோட டிஜிட்டல் ஃபோட்டோவை வந்து ஏதாவது இருந்ததுன்னா உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ உங்களுடைய கேலரியில் இருந்தாலும் சரி, இல்லை வந்து நீங்கள் வந்து இப்போ உடனே வந்து செல்ஃபி எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் மற்றவங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புகிற மாதிரி இதில் வந்து அனுப்பிச்சிங்கன்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து QR மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா QRல ஜென்ரேட் ஆகிட்டு உங்களுக்கு உறுப்பினர் கார்டு வந்து உறுப்பினராக வந்து சேர்த்து உறுப்பினர் கார்டு ஜென்ரேட் பண்ணி இந்த வாட்ஸ்அப்லேயே அனுப்புவாங்க. தமிழக வெற்றி கழகத்தோட ஈஸியாக வந்து எப்படி வந்து கார்டு வந்து ஜென்ரேட் பண்ணணும் அப்படின்றத இந்த வாட்ஸ்அப் பாட்லேயே வந்து இந்த மொபைல் நம்பரை நீங்கள் மெசேஜ் அனுப்பினாவே இதே போல் ஸ்டெப்ஸை ஃபுல்லாக வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு வந்து தெரியும். மேலும் வந்து வெப்சைட்டில் எப்படி செக் பண்ணுறது அப்படின்றத பழைய வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். ஸ்டார்டிங்லேருந்து வந்து ஸ்கிப் பண்ணால் வந்து பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இதில் ஃபோட்டோ மட்டும் தான் வந்து நீங்கள் கடைசியாக வந்து ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை ஆட் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு கார்டு வந்து உடனே வந்து ஜென்ரேட் ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழக உறுப்பினராக வந்து சேரத்துக்கு புதிய வாட்ஸ்அப் நம்பர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்கோம். மேலும் வந்து எப்படி வந்து அப்ளை பண்ணி நீங்கள் வந்து கார்டை டவுன்லோட் பண்ண முடியும் அப்படின்றதையும் தெளிவாக வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இது ஃபுல்லாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புறேன். கண்டிப்பாக வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து கார்டு வந்து எடுக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வந்து எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நேற்று போட்ட வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் OTP வரல அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்க. அதனால தான் புதிய வாட்ஸ்அப் நம்பர் இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கோம். இதன் மூலியமாக வாட்ஸ்அப் மூலியமாக நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா உடனே வந்து கார்டு வந்து எடுத்துக்கலாம். மேலும் ஏதாவது டவுட் இருந்தால் உடனடியாக வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உடனே வந்து ரிப்ளை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.